வணக்கம், இது உங்கள் S two Tamil health tips. First time video பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெண்களே, உங்களுக்கு முப்பது வயது ஆயிடுச்சா? அப்போ நீங்கள் கட்டாயம் இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிடுங்க. பெண்கள் நமது கண்கள் என்று சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? வீட்டு பிரச்சனையில இருந்து அலுவலக பிரச்சனை வரை அனைத்தையும் தனியாகவே சமாளித்து வெற்றி காண்பவர்கள் பெண்கள். ஆனால் அவர்கள் தங்களது உடலின் மீது மட்டும் அக்கறை எடுத்துக்கொள்ளவே இல்லை. ஒவ்வொரு பெண்ணும் பூ பெய்திய காலம் முதல் நிறைய ஹார்மோன் மாற்றங்களை சந்தித்து வருகின்றனர். அதுவும் குறிப்பாக கர்ப்ப காலத்தில் அவர்கள் நிறைய வலியை பொறுத்து கொண்டாலும் அதில் சந்தோஷம்தான் அடைகின்றனர். பின்னர் மாதவிலக்கு நின்ற பிறகும் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். பெண்கள் அனைவரும் முப்பது வயது அடைந்ததும் தங்களது உடலின் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியம். அப்படி எடுத்துக்கொண்டால் நிறைய நோய்களை சுலபமாக தடுத்து விடலாம். இதனால் எதிர்காலத்தில் எந்த கடுமையான நோயும் ஏற்படாமல் நலமுடன் வாழலாம். அப்படி பெண்கள் நிச்சயம் மேற்கொள்ள வேண்டிய சில முக்கிய மருத்துவ பரிசோதனைகளை பற்றி இப்பொழுது உங்களுக்காக கவனியுங்கள். இரத்த அழுத்தம் மற்றும் இருதயம். பெண்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டிய பரிசோதனைகளில் ஒன்றுதான் இரத்த அழுத்தத்தை பரிசோதிப்பது. அப்படி உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மின் ஒளி இதய வரைவு எனும் கார்டியோகிராம் செய்து உங்களது இருதய ஆரோக்கியத்தை பரிசோதித்து பார்ப்பது அவசியம். ஏனெனில் உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் இருதய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எலும்பு அடர்த்தி பரிசோதனை. போன் டென்சிட்டி எனும் எலும்பு அடர்த்திக்கு விட்டமின் டி மிக அவசியம். விட்டமின் டி சத்து குறைவாக இருந்தால் அவர்களின் எலும்பு பலவீனமாக இருக்கும். ஆஸ்டியோபெராசிஸ் ஏற்பட வாய்ப்புகள் அவர்களுக்கு அதிகம் இருக்கும். எனவே எலும்பு அடர்த்தி பரிசோதனை கண்டிப்பாக செய்ய வேண்டும். தைராய்டு பரிசோதனை. இன்றைய காலகட்டத்தில் பெண்களில் பலர் சந்திக்கும் பிரச்சனைகளில் ஒன்றுதான் இந்த தைராய்டு. இதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று ஹைபர் தைராய்டு, மற்றொன்று ஹைபோ தைராய்டு. கை கால்களில் வலி, மூட்டுகளில் வலி மற்றும் வீக்கம் போன்றவை ஹைபோ மற்றும் ஹைபர் தைராய்டின் அறிகுறிகளாகும். எனவே முப்பது வயதை கடந்த பெண்கள் அனைவரும் தைராய்டு பரிசோதனை செய்வது அவசியம். நீரிழிவு நோய் பரிசோதனை. இன்று காலகட்டத்தில் நீரிழிவு நோய் பொதுவான நோய்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக குண்டாக இருக்கும் பெண்கள் மற்றும் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முப்பது வயதை அடைந்த பெண்கள் நிச்சயம் இந்த பரிசோதனையை மேற்கொள்வது அவசியம். இல்லையென்றால் இது கர்ப்ப காலத்தில் ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். மெமோகிராம். பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோயை தடுக்க மெமோகிராம் பரிசோதனை தான் உதவுகிறது. சாதாரணமாக இதனை நாற்பது வயதிற்கு மேல்தான் பரிசோதிக்க கூறுவார்கள். ஆனால் அதற்கு முன்பே ஏதேனும் அறிகுறி தோன்றினால் முப்பது வயதிலேயே செய்து கொள்வதன் மூலம் ஆபத்து ஏற்படாமல் தடுக்கலாம் அல்லவா?
எல்லா பெண்களும் முப்பது வயதிற்கு மேல் நிச்சயம் இந்த ஃபேப்ஸ்மியர் சோதனை செய்தே ஆக வேண்டும். இந்த பரிசோதனை செய்து கொள்வதால் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கலாம். பெண்களுக்கு பொதுவாக ஏற்படக்கூடிய புற்றுநோய்களில் ஒன்றுதான் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். எனவே இதனை மறக்காமல் பரிசோதித்து பாருங்கள். இரத்த சோகை. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுவான நோய்களில் ஒன்றுதான் இந்த இரத்த சோகை. குறிப்பாக கர்ப்ப காலத்தில் இந்த பிரச்சனை ஏற்படக்கூடும். எனவே முப்பது வயதை அடைந்ததும் இரத்த சோகை உள்ளதா என்று ஒரு இரத்த பரிசோதனை செய்து பார்த்து விடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.